Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே நம்ப முடியாத ஒரு அதிசயத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ஊர்களில் எல்லா இடங்கள்லையுமே கட்டாயம் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா கோவில். அந்த கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே சிறப்பான கோவிலாக அமையும். ஒவ்வொரு ஊர்களில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு பின்னாடியும் நிறைய அதிசயங்களும் மர்மங்களும் இருக்கும். பிரசித்தி பெற்ற தமிழகத்தில் முக்கியமான திருத்தலங்கள் நிறைய இருக்குது. அதில் ஒரு திருத்தலத்தில் நடந்த அதிசயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுடைய தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற கோவில்களில் மாரியம்மன் கோவில் நிறைய இருக்குது. சமயபுரம் மாரியம்மன் கோவில், ஈரோடு பண்ணாரி மாரியம்மன் கோவில், அப்புறம் கரூர் மாரியம்மன் கோவில், இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்களில் தமிழகத்தில் சுற்றி நிறைய பிரசித்தி பெற்ற மாரியம்மன் ஆலயங்கள் இருக்குது. அதில் புன்னைநல்லூரில் இருக்கக்கூடிய மாரியம்மனும் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன் உருவான வரலாறு ரொம்பவே விசித்திரமாகவும் ரொம்பவே பயங்கரமாகவும் இருக்கும். மேலும் இந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலில் கருவறையில் மாரியம்மன் கண் திறந்து பார்த்த அதிசயமானது காட்சியாக வீடியோவில் ரெக்கார்டாயிருக்கு. அப்படி ரெக்கார்டான அந்த வீடியோ காட்சி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். ஸோ புன்னைநல்லூர் மாரியம்மன் பற்றிய அதிசயங்கள் தெரிந்தவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கறது மிகப்பெரிய ஒரு புண்ணியமாக கருதுவீங்க. ஸோ புன்னைநல்லூர் மாரியம்மன் பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் அந்த மாரியம்மனை பற்றி தெரிந்துக்குங்க. அதுக்கு முன்னாடி மாரியம்மன் கோவிலில் நடந்த அந்த அதிசயத்தை வந்து முதல்ல பார்த்துருங்க. அதுக்கப்புறமா அந்த வரலாறு வந்து தெரிந்துக்கலாம். அதாவது அந்த கோவிலுடைய வரலாறு வந்து தெரிந்துக்கலாம். ஸோ இது போல் காட்சிகளை பார்க்கும்போது தான் கடவுள் மீது நம்பிக்கை நமக்கு அதிகமாகுது. ஆரம்ப காலகட்டத்தில் நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் இப்போ நடக்கக்கூடிய அதிசயங்கள், நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கு பின்னாடி அம்மன் இருக்கிறது உறுதியாகுது. முதல்ல புன்னைநல்லூர் மாரியம்மன் கருவறையில் கண் திறந்து ஜொலிக்கக்கூடிய அந்த காட்சியை இந்த வீடியோவில் பாருங்கள். இதை பார்க்கும்போது அத்தனை அழகுல காட்சி தரக்கூடிய அந்த அம்மனுடைய முழு அருளும் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வீடியோ பார்க்கும்போது நம்ம கோவிலுக்கு போய் நம்ம பார்க்கல அப்படிங்கிற வருத்தமே நமக்கு இருக்காது. ஏன்னா இந்த வீடியோ பார்க்கும்போது நேராக நம்ம கோவிலில் போய் அம்மனை பார்க்குற புண்ணியம் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த வீடியோ வந்து பார்க்குறவங்க புன்னைநல்லூர் மாரியம்மன் கிட்ட வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அந்த அம்மனுடைய அருளால் உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாமே வந்து நல்லதாக நடக்கும். ஸோ புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் பற்றி தெரிந்தவங்களுக்கு இந்த வீடியோ எந்த அளவுக்கு ஒரு ப்ரைஸீஸான வீடியோ அப்படிங்கிறது தெரியும். ஆனால் தெரியாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு இந்த மாரியம்மனுடைய வரலாறு வந்து தெரியாதுல்ல. அதனால் இந்த மாரியம்மனுடைய வரலாறு வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலுடைய வரலாறு வந்து தெரியாதவங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து கோவிலுடைய வரலாறு வந்து தெரிஞ்சுக்குங்க.
தஞ்சாவூரில் இருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் அமைந்திருக்கு. மேலும் இந்த கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல நூறாண்டுகளுக்கு முன் ஒரு மன்னர் வந்து சமயபுர மாரியம்மனை தரிசிக்க சென்று கொண்டிருந்தார். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மன்னர் வந்து சமயபுர மாரியம்மனை தரிசிக்க சென்று கொண்டிருந்தார். அவர் கனவுல ஒரு அம்மன் தோன்றி, நான் இந்த புன்னை மரக்காட்டில் இருக்கிறேன், நீ வந்து என்னை பார் என கூறி அந்த கனவுல வந்த அம்மன் மறைந்து விட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த கனவுல வந்த அதே இடத்துக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மன்னன் வந்து அந்த இடத்தை தேடி பார்த்தபோது அங்கு ஒரு பெரிய புற்று ஒன்று இருந்திருக்கு. அந்த புற்று மண் அம்மன் போன்ற அமைப்பில் இருந்திருக்கிறத அந்த மன்னர் பார்த்திருக்கிறாரு. உடனே அவர் அந்த மண்ணை வந்து பார்த்த உடனே அந்த மண்ணில் இருக்கிறது அம்மன் தான் அப்படிங்கிறத உணர்ந்திருக்கிறாரு. உடனே அவர் அந்த இடத்துல இருக்கக்கூடிய புன்னை மர காட்டை சீர் செய்து அதில் ஒரு கோவிலை வந்து கட்டி அந்த கோவிலில் அந்த அம்மனை வந்து வழிபட ஆரம்பித்திருக்கிறாரு. அவ்வளவுதாங்க, புன்னைநல்லூர் மாரியம்மன் அங்கே இப்படி தான் வந்து தோன்றியிருக்கிறாங்க. அந்த அம்மன் வந்து புற்று மண்ணால் செய்யப்பட்ட அம்மன் இருக்கிறதுனால இன்று வர அம்மனுக்கு அபிஷேகம் வந்து கிடையாது. வெறும் தைல காப்பு மட்டும்தான் அம்மனுக்கு சாத்தப்படுது. இப்படி அம்மன் உருவான இந்த இடத்துல சக்தியானது அதிகமாக இருக்கு. சமயபுர மாரியம்மன் தான் எல்லாருக்குமே தலையாய மாரியம்மனாக இருந்தாலும் இந்த புன்னைநல்லூர் மாரியம்மனும் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆலயமாக விளங்குகிறது. தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த கோவிலுக்கு போகாமல் இருக்க மாட்டாங்க. இங்கு நடக்கக்கூடிய திருவிழாவிலையும் அவ்வளோ பிரம்மாண்டமான விசேஷங்களையும் நிறைய பார்த்து நிறைய வழிபாடு பரிகாரங்கள்லாம் செய்து பயனடைஞ்சிருக்காங்க. புன்னைநல்லூர் மாரியம்மன் என்ற பெயர் சொன்னாலே அந்த அம்மன் வினைகளை எல்லாமே தீர்த்துடுவாங்க என்பது ஒரு நம்பிக்கை. அப்பேற்பட்ட அம்மன் கருவறையில் கண் திறந்து பார்த்த அந்த அதிசய வீடியோ காட்சி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க. அப்போ எந்த அளவுக்கு இந்த இது வந்து அதிசயங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த வீடியோ பார்த்தது எந்த அளவுக்கு உங்களுக்கு அதிசயம் அப்படிங்கிறத தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் ஒரு முறை ஆங்கிலேய துறையிடம் மாரியம்மன் வந்து ஒரு திருவிளையாடலை நடத்திருக்காங்க. அப்பதான் இந்த அம்மனுடைய அதிசயம் வந்து ஊர் மக்களுக்கு நிறைய அந்த காலகட்டத்தில் பரவ ஆரம்பிச்சுது. புன்னைநல்லூர் மாரியம்மனுக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு விஷயம் நடக்குமா. அது என்னன்னா, அம்மனுடைய முகத்தில் நம்ம முகத்தில் வேர்க்கிற மாதிரியே வேர்த்து கொண்டே இருக்குமா. அதை குருக்கள் வந்து துடைத்து விடுவாராம். ஒரு முறை ஒரு ஆங்கிலேய துரை இதை பற்றி கேள்விப்பட்டு அதை சோதிப்பதற்காக டைரக்டாக வந்து கோவிலுக்கு வந்து வந்திருக்கிறாரு. கோவில் குருக்களிடம் அம்மன் முகத்தை துணியால் துடைக்க சொன்னார். அதே போல் அந்த குருக்களும் ஒரு துணியை, பட்டு துணியை வைத்து துடைத்திருக்கிறாரு. ஆங்கிலேயர் துரைக்கு கண்ணில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அம்மை போட்டு விட்டது. இந்த மாதிரி சோதிச்சதுனால அவருக்கு அம்மை போட்டு விட்டது. அவர் மிகவும் அவதிப்பட ஆரம்பித்து விட்டார். அம்மனா என்ன சும்மாவா, அம்மனையே சோதிச்சா அம்மன் சும்மா விடுவாங்களா? அதனால அம்மன் வந்து அம்மையை போட்டுட்டாங்க.
அப்போது அங்கிருந்தவர்கள் அவரை அம்மனுக்கு கண்மலர் சாத்துவதாக வேண்டிக் கொண்டால் கண் பார்வை திரும்பிவிடு என்று, அம்மை இறங்கிவிடு என்று சொல்லியிருக்கிறாங்க. உடனே அந்த ஆங்கிலேய துரை வந்து இவ்வளோ தூரம் நடந்ததுக்கு பின்னாடி இங்கு சக்தி இருக்குது, அம்மன் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து அடுத்த நிமிடமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோவிலில் இருக்கிறவங்க சொன்னது போல வேண்டி கொண்டிருக்கிறாரு. வேண்டி கொண்ட அடுத்த கணமே அவருக்கு கண் பார்வையும் சரியானது, அம்மையும் வந்து விலகி போனது. அவர் அதுக்கப்புறமா கண்மலர் செலுத்திவிட்டு அதன் பின் அவரது வீடு இருந்த வல்லம் என்ற ஊரிலிருந்து மாரியம்மன் கோவில் வரை, அதாவது அந்த மாதிரி செலுத்திவிட்டு அதன் பின் அவர் வீடு இருந்த வல்லம் என்ற ஊரிலிருந்து மாரியம்மன் கோவில் வரை தன் அம்மனை அடிக்கடி காண வேண்டும் என்பதற்காக சாலை வந்து அமைத்தார். அப்போது தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாலை வந்து இங்கு உருவாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் கோவிலுக்கு பக்கம் செல்லக்கூடிய போதெல்லாம் அம்மனை கும்பிட வேண்டும் என்பதற்காக சுற்றுச்சுவரில் ஒரு சிறு துவாரம் வந்து வைத்திருக்காரு. இப்பொழுதும் அந்த சதுர வடிவ துவாரம் அந்த சுற்றுச்சுவரில் இருக்கும். அதை நாம் போய் பார்த்தா பார்க்க முடியும். ஸோ ஆங்கிலேயருக்கே இந்த மாதிரி அதிசயத்தை நடத்தினதுனால இந்த அம்மன் கிட்ட அம்மா போட்டவங்க கண் பார்வையில் பிரச்சனை இருக்கிறவங்களா வேண்டிக் கொண்டா அந்த பிரச்சனை இன்றளவும் சரியாகி கொண்டு இருக்கு. அதுதான் இந்த அம்மனுடைய ஸ்பெஷல் அதிசயமாக சொல்லப்படுது. இக்கோவிலுக்கு செல்லக்கூடிய வழியில மண்ணினால் சுட்ட மனித உருவங்கள், வெள்ளியினால் செய்த மனித உருவங்கள் விற்பவர்கள் நமக்கு எந்த பகுதியில் வேணாலும் இருப்பாங்க. அந்த பகுதியில் நோய் உள்ளதோ அந்த பகுதியை நாம் வாங்கி உண்டியில் வந்து கோவிலில் அந்த பகுதியை வந்து செலுத்தணும். அப்படி செலுத்தினா நோய் நீங்கி விடும். அதே போல் இங்கே உப்பும் மிளகும் கொடிமரத்தில் செலுத்தினால் நமது உடம்பில் உள்ள நோய்கள், மருக்கள் போன்றவை போய்விடும். இங்கே ஒரு வெள்ளக்கட்டி வாங்கி அதை குளத்தில் வீசிவிட்டால் வெள்ளம் கரைவது போல் நமது கவலைகளும் இங்கு கரைந்து விடும். தீராத நோய்களையும் மாரியம்மன் குணப்படுத்துவாள் என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். அந்த நம்பிக்கைக்கேற்ப இன்றளவும் அந்த அம்மன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த அதிசயத்தை நடத்திட்டு தான் இருக்காங்க. இப்பேற்பட்ட கோவிலுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்களும் ஒரு முறை போய் பாருங்கள். கண்டிப்பாக தஞ்சாவூரில் இருக்கிறவங்க கண்டிப்பாக போயிருப்பீங்க. ஸோ தஞ்சாவூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க இது வரைக்கும் இந்த மாதிரி கோவில் பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தஞ்சாவூர் பகுதி மட்டும் இல்லாமல் அனைவருமே இந்த வீடியோவில் புன்னைநல்லூர் மாரியம்மனை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிட்டதுக்கேற்ப அம்மனை ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். அம்மனுடைய அருளால் உங்களுடைய கவலைகள் எல்லாமே வந்து நீங்கும். மெயினாக உங்கள் நோய் நொடி நீங்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் புன்னைநல்லூர் மாரியம்மனுடைய வரலாறு, புன்னைநல்லூர் மாரியம்மன் நடத்தக்கூடிய அதிசயம், அதை விட கருவறையில் நடந்த அதிசயம், அதை எல்லாத்தையுமே ஒரே வீடியோவில் பார்த்துட்டோம்.
இந்த வீடியோ கண்டிப்பாக அனைவருக்கும் மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். நிறைவாக இருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் நான் ஷேர் பண்ண சொல்கிறேன்னா, உங்களை போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மாரியம்மனுடைய இந்த அதிசயத்தை வீடியோ மூலிமா பார்க்கட்டும், இந்த அதிசயம் நடக்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு தான் வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்குன்னு சொன்னேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் வீடியோ பார்த்து அம்மனுடைய அருளை பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.